국민ively ‫ In vomra நாங்கள் பெற்ற பிள்ளைகள் எங்களை சரியாய் சென்று விட்டாலும் இதோ நாங்கள் பெறாத பிள்ளைகளாய் எங்கள் கண்ணதிரே நீங்கள் கண்கள் எரிய கண்ணீர் மனிதர் ஆம் ஆனந்த கண்ணீர் மனிதர் அன்போடு உங்களை நாங்கள் அனைவரும் இன்று எங்களுக்கு உணவு கொடுத்த உங்களுக்கு இறைவன் எல்லாம் கொடுக்கட்டும் படிக்கும் உங்கள் குழந்தைகளின் நாவில் சரஸ்வதி குடியேறட்டும் உள்ளத்தில் தன்னாய் இருக்கும் உங்கள் இல்லத்தில் லட்சுமி குடியேறி நீங்காதே நிரந்தரமாய் பார்த்து செய்யுங்கள் வாய்ப்பிருந்தால் எங்களை காண மீண்டும் வாருங்கள் சுற்றம் சூழ நீங்கள் சுவிட்டமாய் வாழ எங்கள் அனைவரின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் இன்று நவம்பர் ஏழில் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் காணும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திரு எஸ் இந்திரன் எம் சி ஐந்தாவது மண்டல குழுத் அவர்கள் மற்றும் தாம்பர மாணவ இளைஞரணி சார்பில் துணை அமைப்பாளர் வே சுப்பிரமணியன் தாம்பர மேற்கு பகுதி நிர்வாகிகளை அணி வருகின்றார் இன்னொரு மீது ரகம் காண்பவர்கள் இருப்பதை இயன்றதை ஏழைகளுக்கு கொடுப்பவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் இறைவனுக்கு இணையானவர்கள் இன்று எங்களுக்காக வந்து அன்பும் ஆதரவும் தந்திருக்கும் உங்கள் பணியில் தொழிலில் வாழ்வில் ஏன் முகம் கண்டு நீங்கள் பண்படம் உயர வேண்டும் எங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் நினைத்திருக்க வேண்டும் நீடித்திருக்க வேண்டும் சுற்றாம் நீங்கள் வாழ்வாக வாழ வாழும் தெவுகளான முதியோர்களில் பரிபோதனா ஆசீர்வாதங்கள் என்று உங்களுக்கு தக்கத்துணையாக இருக்கட்டும் ഇവരെ നേശിക്കും കളിയുംളമുടൻഗുടൻഗൻ ത